சேரன்மகாதேவியில் அருவி பவுண்டேஷன் மற்றும் கரிஸ்மா அறக்கட்டளை சார்பில் மதிய உணவு வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக ராபர்ட் புரூஸ் எம்பி கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி பஸ் நிலையம் எதிரில் அருவி பவுண்டேஷன் மற்றும் கரிஸ்மா அறக்கட்டளை இணைந்து செயல்பட்டு வரும் நிலையில் மதிய உணவு தினமும் வழங்கி வருகின்றனர். நேற்று ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதியம் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மதிய உணவு மற்றும் ஏழை பெண்கள் சுமார் இருநூறு பேர்களுக்கு சேலைகள் வழங்கினார். இதில் தாமிரபரணி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் பொருணை மைந்தன் காஜா முகைதீன், தாமிரபரணி சட்டவல்லுனர் சுதர்சன், கவிஞர் சுப்பையா, கனியப்பா, சேரை காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கரிஸ்மா அறக்கட்டளை பிரிஜிட் செலஸ் அவர்களுக்கு திருநெல்வேலி மாவட்ட குழந்தைகள் நலக்குழு தலைவராக நியாமனம் செய்திருப்பதை ராபர்ட் புரூஸ் எம்பி சால்வை அணிவித்து பாராட்டினார். மேலும் அருவி பவுண்டேஷன் மைக்கேல் அவர்கள் மக்களுக்கு செய்யும் உதவிகளை பாராட்டி சால்வை அணிவித்தார்.
நீங்க பார்த்து கொடுங்க. கஷ்டப்பட்ட ஆள் மட்டும் அந்த இவங்க மட்டும் வரணும். நீங்க கூப்பிட்டாரு மத்த எல்லாம் வரக்கூடாது.
இப்படி போயிருங்க.
வாங்க, மத்த யாரும் வரக்கூடாதுமா, சொன்னா கேளுங்கம்மா. இது அவசரம் இல்லை, அவசரம்
பெரியார் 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 மட்டும் பெரியார் மட்டும் வாங்க, பெரியார் மட்டும் வாங்க.
மட்டும் வாங்க, மாத்திக்கலாம். சரி, ரைட், அப்படியே நிப்பாட்டுங்க, அவ்வளவுதான்.
ஐயா,
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏமா எங்கே போறிய?
அவ்வளோ
வயசான
ஏன் போங்கம்மா, அங்கே போங்க.
கீழே விழுந்து கை நொறுங்கி போச்சு.
வயசான பாட்டிக்கு மட்டும்தான், நீங்களும் அங்க வரக்கூடாது.
இந்த பாங்க. ஏம்மா
கொஞ்சம் சும்மா அங்க தள்ளி போய் கஷ்டப்பட்டு ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு
இந்த இந்த அந்த பாட்டியை கொடுங்க.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க, போங்க, தள்ளி நின்று வாங்க. ஏம்மா அந்த பக்கம் போங்க, வாங்கம்மா.
ஐயா, எனக்கு ஒன்று தாங்க.
இங்க வாங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
இந்த போங்க, முடிஞ்சிட்டு.
அருவி பவுண்டேஷன் கரிஷ்மா அறக்கட்டளை சார்பாகவும் பொருணைமைந்தன் திரு ஹாஜா மைதீன், திரு சுதர்சன் எம்ஏபிஎல் சட்ட வல்லுநர், மைக்கேல் அருவி பவுண்டேஷன், பிரிட்ஜ் கரிஷ்மா அறக்கட்டளை தலைவி கவிஞர் சுப்பையா அவர்கள், பாடகர் கனி, பொன்ராஜி காங்கிரஸ் நகர தலைவர் சேரை முருகன் செயலாளர் கவுன்சிலர் திருமதி ஆணி செயற்குழு உறுப்பினர் ஷேக் முகமது, முருகன் ரவிச்சந்திரன் மாவட்ட செயலாளர் ஷேக் ஷஹீத் அலி.
அங்க முடிஞ்சிட்டு, போட்டு போட்டு இந்த வாங்க வாங்க.
அங்கே பொம்பளை எப்படி நிற்க பார்த்தீங்களா?
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கொஞ்சம் விரிஞ்சுங்க, கொஞ்சம் விரிஞ்சுங்க.
தள்ளி போங்க ஏக்கா, அங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.
உள்ள உள்ள நில்லுங்க, உள்ள நில்லுங்க. பாருங்க பாருங்க.
இவங்களுக்கு கொடுங்க, இவங்க நீங்க போங்கக்கா, போங்கக்கா.
ஆ
அண்ணா ரெண்டு மூணு பேர்
ஏக்கா எங்க போங்க.
கொஞ்சம்
ஒரு நிமிடம் சார், நீங்களே வாசிங்க. உங்களுக்கு உங்களுக்கு கொடுங்க சார்.
கொஞ்சம் வழி வாங்க. இன்னும் கொஞ்சம் திரும்பி பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க.
உங்களுக்கு பண்ணலாம் சார்.
ஆ அந்த மேடம் போட்டாங்களா?
மேடம் மேடம் இந்த மேடம் வராங்க.
சார் உள்ளே வராங்க,
மேடம்
உள்ளே மறைக்காங்க சார், மறைக்காங்க சார். ஒரு நிமிஷம் மேடம் சாருக்கு போடுங்க சார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, மறைக்காங்க சார். சார்
உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம் சார், போட்டு
மேடம் நில்லுங்க, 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 பாருங்க, கை வைங்க.
சுதர்சன் சார் உள்ள.
சரி சரி, ஓகே.
ஆமா
துண்டு இங்க
ஒரு ஒரு இடத்துல நீங்கள் உள்ள உங்க முது முதுகு தான் தெரியுது.
சார் இப்போ தான் புதுசா அப்போ இது சேர்ந்துருக்கீங்க. ஆமா
சரி
சுதர்சன் சாருக்கு ஒன்று போட்டுருங்க. சுதர்சன் சார் போடுங்க. ஆ வாங்க சுதர்சன் சார்.
சரி
வெளிய விடுங்க, வெளிய விடுங்க.
சரி.
இந்தாங்க அண்ணா. தாத்தா இருங்க இருங்க தாரா. இன்னைக்கு ஒன்று தான் சரிங்களா? ஆமாம், எல்லாத்துக்கும் கிடையாதுண்ணே, முடியாதவங்களுக்கு மட்டும்தான்.
அந்த அம்மா ரெகுலராக வாங்குறாங்க.
சொன்ன ஒரு நாளைக்கு கேட்கணும், அதுதான் நீங்க செய்யக்கூடாது. அப்படி வாரேன் அந்த ரெகுலர் கொடுக்க கொடுத்துட்டு தான் தருவேன்.
பாட்டிக்கு இந்த ஒரு இந்தாங்க.
போட்டு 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 வாங்கினாங்க போங்க.
வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் அங்கே போங்க, வாங்க இங்கே. இந்தாங்க போங்க. இவங்களுக்கு ரெகுலராக கொடுக்கணும், ரெகுலராக உள்ளவங்களுக்கு மட்டும்தான். வாங்க.
கொஞ்சம் இங்கே பாருங்க.